ஹலோ விவர்ஸ், நான் உங்கள் வரலட்சுமி மணிகண்டன். விடாமுயற்சி வெற்றியின் ரகசியம். இன்றைய பதிவு என்னன்னா, முருகப்பெருமானே கதியின் சரணாகதி அனுஷ்டானம் வச்சுக்கோங்களேன். வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலும், மலை போல் துன்பம் வந்தால் கூட அதை வந்து தவிடுபடி ஆக்குறது முருகப்பெருமான். வேலும் வேலவனும் வந்து நிற்பாங்க உங்கள்கிட்ட. ரெண்டு சொட்டு கண்ணீர் போதும், அவருக்கு முன்னாடி போய் நின்று சொல்லுங்க, அவர் வந்து நிற்பார். உங்களுக்கு என்ன கஷ்டம் இருந்தால் கூட பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட போய் சொல்லாதீங்க, அக்கத்தில் சொல்லாதீங்க, எதிர்த்த வீட்டுக்காரன்ட்ட சொல்லாதீங்க, உங்கள் சொந்தக்காரங்கள்ட்ட மட்டும் போய் நிற்கவே நிற்காதீங்க. குடும்பமே தலைகீழாக எப்படா அவமானப்பட்டு போகணும்னு எதிர்பார்த்து காத்திருப்பவர்கள் தான் சொந்தக்காரவங்க. அவங்கள்ட்ட மட்டும் போய் நிற்கவே நிற்காதீங்க, தன்மானத்தை கெடுத்துக்காதீங்க. பெத்த புள்ள மாதிரி நினச்சி முருகப்பெருமான்கிட்ட போய் சொல்லுங்க, எல்லாமே அவர் பார்த்துக்குவார். தாயாய் வருவார், தகப்பனா வருவார், சகோதரனா வருவார், சகோதரியாக வருவார், பெத்த புள்ள மாதிரி வந்து நிற்பார், நண்பர்களாக கூட வந்து நிற்பார். முருகப்பெருமான் கரம் கொடுத்து உதவுவார் உங்களை. முருகப்பெருமான் ரூபத்தில் வருவாங்க எல்லாரும் உதவி செய்கிறதுக்கு. அதனால் முருகப்பெருமானே கதின்னு சரணாகதி அடைங்க, எல்லாமே அவர் பார்த்துக்குவார். ரெண்டு சொட்டு கண்ணீர் தண்ணி போதுங்க, அவர் பார்த்துக்குவாருங்க.